இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய கடைசி நிமிடங்களில் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய நமக்கு ஆச்சரியமான சில சம்பவங்கள் காத்துக்கிட்டு இருந்தது. அதில் ஒன்று தான் azarbijan விமான விபத்து. அது எப்படி நடந்ததுன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது ரஷ்ய அதிபர் putin மன்னிப்பு கேட்டு நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டார். அது எதனால் நடந்தது அப்படிங்கிற டீட்டெயில் ரிப்போர்ட் நம்ம பார்க்கலாம். அதோடு சேர்த்து சவுத் கொரியாவில் நடந்திருக்கக்கூடிய மிகவும் மோசமான ஒரு விமான விபத்தில் நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற அந்த ஷாக்கான ரிப்போர்ட்டு. ஆனால் தாய்லாந்தை சேர்ந்த ஒரு விமானி வந்து அந்த விபத்து எதனால் ஏற்பட்டது அப்படிங்கிறத சூப்பர்வாக அனலைஸ் பண்ணி நமக்கு ரிப்போர்ட்டாக கொடுத்துருக்கார். என்னென்ன காரணங்கள்னால அந்த விமானம் விபத்துக்குள்ளானது அப்படிங்கிறத தான் டீட்டெயில் ரிப்போர்ட்டாக டீகோட் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது PrasathSignature. ஃபர்ஸ்ட் நம்ம azarbijanல நடந்த விமான விபத்தை பற்றி நல்லா பார்த்துடலாம். ஆக்சுவலி azarbijan அப்படிங்கிற அந்த நாட்டிற்கு போயிட்டு வந்ததற்கு பிறகு தான் ஈரானுடைய அதிபர் ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்து போனார். உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். ஈரானுடைய அதிபர் இறந்து போனது அப்படிங்கிறது அடர்ந்த பனிமூட்டம் இருந்தது, அவருடைய ஹெலிகாப்டர் அதனால் இறந்து போச்சு, அதனால் வந்து ஆக்சிடெண்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவரோடு போன இரண்டு ஹெலிகாப்டரும் தப்பிச்சு நாடு போய் சேர்ந்துருச்சு. இவருடைய ஹெலிகாப்டரில் இருக்கக்கூடிய பத்து முக்கியமான தலைவர்கள் இறந்து போயிட்டாங்க. இது அஜர்பைஜானோடு தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. அதோடு சேர்த்து இப்போது அஜர்பைஜானை சேர்ந்த பொதுமக்கள் பயணித்த ஒரு விமானம் வந்து விபத்துக்குள்ளாக இருக்குது. இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இதை அட்டாக் பண்ணி தான் வந்து அந்த விமானம் விபத்துக்குள்ளாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ ukraine தான் ஃபஸ்ட்டு செஞ்சாங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் சொன்னாங்க. ஆனால் கிடையாது. அதற்கு பிறகு இன்வெஸ்டிகேஷன் போயிட்டே இருக்கும்போது டீட்டெயில் ரிப்போர்ட்டாக டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அந்த நடந்த அந்த நிகழ்வு டிசம்பர் மாதத்தினுடைய கடைசி தேதிகளில் நமக்கு ரிப்போர்ட்டாக கிடச்சது என்ன அப்படின்னா, russia தான் அந்த விமானத்தை வந்து சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. ஆக்சுவலி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அது நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ russia கிட்ட இருக்கிறது S four hundred, S fifty five hundred உள்ளிட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் இருக்குது. இப்போது ரஷ்யாவினுடைய வான்வெளியை அந்த விமானம் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அது முன்கூட்டியே ரஷ்யாவுக்கு வந்து சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படிங்கிறது தன்னுடைய வான்வெளியில் ஒரு வெளிநாட்டு விமானம் வந்து கிராஸ் ஆன உடனே அதை சுட்டு வீழ்த்தியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மேனுவல் மிஸ்டேக்கு ஆர் ஆட்டோமேட்டிக்காக நடந்ததா அப்படிங்கிறத russia வந்து ஆய்வுக்கு உட்படுத்தினா கூட, ஆனால் அது russia சைடில் தான் நகழ்ந்தது அப்படிங்கிறதுனால ரஷ்ய அதிபர் putin வந்து அஜர்பைஜானுடைய அதிபர்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கார். சில ஐரோப்பிய ஊடகங்கள் இது எப்படி போடுறாங்க அப்படின்னா, அவர் வருத்தம் தான் தெரிவிச்சிருக்காரே தவிர அவர் ஒன்றும் சாரி கேட்கல அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை பதிவு செஞ்சுருந்தாங்க. அஜர்பைஜானுக்கும் russia வுக்கும் இடையில இருக்கக்கூடிய உறவை துண்டிப்பதற்கான வேலையை தான் இந்த ஐரோப்பிய ஊடகங்கள் செய்திகள் மூலியமாக உலக மக்களுக்கு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்க சைடில், russia சைடில் சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது எங்கள் மேலே ஃபால்ட் இருக்குது, ஆனால் பட் நாங்கள் எதை வேணும்னு செய்யலை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் அஜர்பைஜானுடைய அந்த விமான விபத்தில் நடந்த நிகழ்வு. இதுக்கு அப்படியே parallel Boeing seven three seven இந்த விமானம் வந்து தாய்லாந்திலிருந்து கிளம்பி சவுத் கொரியாவை நோக்கி போகுது. மொத்தமாக நூற்றி எண்பத்தி ஓரு பயணிகள், அதில் நூற்றி எழுபத்தி ஐந்து பேர் வந்து பயணிகள் இருக்காங்க. ஆறு பேர் வந்து விமானத்தை இயக்கக்கூடிய அந்த பணியாட்கள் இருக்காங்க, அது விமானியும் சேர்த்து. அப்போது இந்த விமானம் வந்து போய்கிட்டு இருக்கும்போது அதற்கான ஒரு பறவை வந்து அட்டாக் பண்ணிடுச்சு அப்படிங்கிற ஒரு முதற்கட்ட தகவல் வந்து கிடச்சிருக்கு. இதை பயணிகளுக்கும் சொல்லியிருக்காங்க, அலர்ட் மோடில் கொடுத்துருக்காங்க. அலாம் வந்து உள்ளுக்குள்ளேயே அடிக்க ஆரம்பிச்சிருது. அப்போது அந்த உள்ளுக்குள்ளே இருந்த பயணி தன்னுடைய உறவினருக்கு மெசேஜ் அனுப்பக்கூடிய அளவுக்கு அந்த இடத்துல சிக்னலும் இருந்திருக்கு. அப்போது ஃபோனில் ஒருத்தர் வந்து சிக்னல் அனு சிக்னல் மூலியமாக தன்னுடைய உறவினருக்கு அந்த இடத்துல வந்து மெசேஜ் கொடுக்க முடியுது. எப்படி? என்னுடைய கடைசி மெசேஜ் இதுவாக இருக்கலாம், இது விமானம் தரையிறங்குவதில் சிக்கல் இருக்குது, ஏதோ ஒரு பொருள் வெளியிலேருந்து எங்களை மோதியது போல் இருந்தது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை அவர் பதிவு செஞ்சுருக்கார். அப்போது சிக்னல் அந்த இடத்துல இருக்குது அப்படின்னா விமானியாலையும் அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு லேண்டிங் கியர் ஃபெயிலியர் அப்படின்னா டைரக்டாக தகவல் தெரிவிக்க முடியும். சனோங் அப்படிங்கிற அந்த தாய்லாந்து விமானி சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் தான் ரொம்ப ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அவர் சொல்கிறது என்ன அப்படின்னா, அந்த லேண்டிங் கியர் இஷ்யூ அப்படிங்கிறது எல்லா விமானிகளும் அதை அந்த லேண்டிங் கியர் ஓப்பன் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ண வேண்டியது கட்டாயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது விமானம் தரையிறங்கும் போது நீங்கள் லேண்டிங் கியர் வந்து ஓப்பன் ஆகணும். அதாவது இப்போது நம்ம வண்டி ஓட்டும் போது நமக்கு சக்கரம் எந்த அளவுக்கு முக்கியமாக இருக்குல்ல, அதே மாதிரி தான் விமானம் தரையிறங்கிறதுக்கு அந்த சக்கரம் வந்து ரொம்ப முக்கியமானது. அது விமானம் பறக்கும்போது என்ன ஆகும்னா விமானத்துக்கு உள்ளே போயிடும் இல்லையா? அப்போது விமானம் தரை இறங்கும் போது மட்டும் அது வந்து டைரெக்டாக ஓப்பன் ஆகும். அப்போது அந்த விமானத்துக்குள்ளேருந்து அது வெளியில் அந்த சக்கரம் வந்துருச்சா அப்படிங்கிறத அவங்களுக்கு அந்த லைட் இண்டிகேஷன் மூலியமாக தான் தெரியும். இப்போ இந்த விமானிக்கு அந்த விமானம் தன்னுடைய லேண்டிங் கியர் ஓப்பன் ஆயிருச்சா அப்படிங்கிறது தெரியாமல் இருந்ததா அப்படிங்கிற கொஸ்டினை ஃபஸ்ட்டு எழுப்புறார். ஏன்னா அதற்கான லைட் இண்டிகேஷன் வந்து சரியாக ஒர்க் ஆகலைன்னா கூட இந்த இஷ்யூ இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் குறைவு அப்படிங்கிறாங்க. அப்போது இந்த ஹைட்ராலிக் மிஷின்ஸ் அதை பயன்படுத்தி இந்த விமானத்தை வந்து பார்த்திங்கன்னா அவங்க அதுவும் ஃபெயிலியர் ஆகியிருந்தால் கூட எரிபொருள் தீர்ற வரைக்குமே இவங்க சுற்றிக்கிட்டே இருந்திருக்கலாம். இப்போது மண்டே வேற ஒரு விமானம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சியோலில் இருந்து ஜிம்போ விமான நிலையத்துக்கு இந்த jeju ரக விமானம், போயிங் விமானம் செவன் த்ரீ செவன் வந்து ஒன்று வந்திருக்கு. அது வந்துட்டு அது லேண்டிங் கியர் ஒர்க் ஆகாமல் வேற ஒரு இஷ்யூ இருக்கிறதுனால அது என்ன பண்ணியிருக்காங்க, மறுபடி வந்த இடத்துக்கே திருப்பி போயிருக்காங்க. அப்போது இந்த விமானிக்கு மட்டும் ஏன் அந்த ஐடியா வரலை அப்படிங்கிற கேள்வி. கண்ட்ரோல் டவருக்கு அவர் தகவல் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற விஷயம் சொல்லிடுறாங்க. ஆனால் கண்ட்ரோல் டவரில் இருந்து எப்படி இந்த ஒரு ஃப நம்மலாம் வந்து பார்த்திங்கன்னா தீயணைப்பு வாகனங்கள்லாம் அந்த ஏரோ ஏரோப்ளேன் வந்து இறங்கும் போது இருந்திருக்கணும். இதற்கு அதுக்குரிய எந்த அறிகுறியுமே அந்த ஏர்போர்ட்டில் இல்லவே இல்லை. அந்த ஏரோப்ளேன் வந்து இறங்கின வேகத்தை பார்க்கும்போது அது பிரேக்கிங் கண்ட்ரோல் சிஸ்டத்துலேயே இல்லை அப்படிங்கிறாங்க. பிரேக் பிடிக்கிறதுக்கான எந்த வாய்ப்புமே அந்த இடத்துல வந்து அவர் பிரேக் அதை குறைக்கவே இல்லை, அந்த ஸ்பீடை குறைக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுவும் வந்து டவுட்டாக இருக்குது. அப்போது விமானி வந்து ஏற்கனவே உள்ளுக்குள்ளே என்ன கண்டிஷனில் இருந்தாங்க அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ இது வடகொரியாவினுடைய வேறு மாதிரியான தீவிரவாத அட்டாக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. பறவை மோதிருச்சு, அப்போது கண்ட்ரோல் டவருக்கு அவர் தகவல் சொல்லியிருப்பார், லைட் இண்டிகேஷன் ஆயிருக்கும். அப்போ இவ்வளோ விஷயம் நடந்ததற்கு பிறகு ஏன் வந்து அவர் ஃபூ ஃபூயல் தீர்ற வரைக்குமே அவர் வண்டியை வந்து ரன் பண்ணிக்கிட்டே இருக்கலை அப்படிங்கிற கேள்வியை தான் கேட்குறாங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. விமானம் வந்து தரை இறங்கும் போது அதனுடைய வயிற்று பகுதியை வச்சு தான் தரை இறங்குருக்கு. ஏன்னா அதுக்கு லேண்டிங் கியர்னு சொல்லப்படக்கூடிய அந்த டயர் அப்படிங்கிறதே ஓப்பன் ஆகலை. இதுதான் அதற்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. அது வந்த வேகத்தில் ஓடு பாதையை விட்டு விலக்கி நேரடியாக போய் காங்கிரீட் சுவர் மீது போய் மோதிச்சு. அப்போது சவுத் கொரியாவில் இவ்வளோ பெரிய ஏரோப்ளேன் வந்து இறங்கி அது லேண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு டூ ஆர் த்ரீ கிலோமீட்டர்ஸ்க்காவது இருக்கணும்ல அதனுடைய அந்த எல்லை பகுதி அப்படிங்கிறது. இவங்க ரொம்ப குறுகிய காங்கிரீட் சுவர்களை அந்த ஓடுபாதைக்கு பக்கத்திலேயே வச்சுருந்தது பெரிய மிஸ்டேக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது சவுத் கொரியாவில் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்னு சொல்கிறாங்க. கிரவுண்டு ப்ராக்சிமிட்டி வார்னிங் சிஸ்டம், அதாவது ஜிபிடபிள்யூஎஸ், இதை ஏன் பயன்படுத்தி அவங்க வந்து எச்சரிக்கை விடுக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லப்படுது. ஸோ இதுவும் இந்த இடத்துல கொஸ்டின் மார்க் இருக்குது. விமானியினுடைய கண்டிஷன் தான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமானது. அதே நேரத்தில் இவங்க அந்த முவான் அப்படிங்கிற அந்த சர்வதேச விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய கண்ட்ரோல் டவர் அப்படிங்கிறது டோட்டலாக ஏன் வந்து அமைதியாகவே இருந்துட்டாங்க அப்படிங்கிற கேள்வி. ஏற்கனவே சவுத் கொரியாவில் வந்து பார்த்திங்கன்னா மார்ஷியல் லான்னு சொல்லிட்டு ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி அது ரிலேட்டடான இஷ்யூ பெரிய அளவில் பேசப்பட்டது. அந்த நாட்டினுடைய மிக முக்கியமான அதிபரும் கூட ஆட்சி மாற்றத்துக்கு தயாராகிட்டு தான் இருக்காங்க. ஏற்கனவே இப்போ வந்து பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர் வந்து யோன் சுக் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவருடைய பொறுப்பும் பறிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்காங்க. ஸோ அவர் தன்னுடைய ஆட்சியை தக்க வைக்கிறதுக்காக இந்த நிகழ்வு நிகழ்த்தப்பட்டதா அப்படிங்கிற கேள்விகள். ரெண்டாவது, இதை வந்து வாலண்டியராக அவங்க பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரியான இன்வெஸ்டிகேஷனும் இப்போ போயிட்டுருக்குங்கிறாங்க. ஸோ இந்த தாய்லாந்து விமானி சனோங் சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களில் இந்த ஜிபிடபிள்யூஎஸ் அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஹியரை ஏன் குறைக்கலை அப்படிங்கிற கேள்வி. எமர்ஜென்சி ஃபயர் யூனிட்டு இந்நேரம் அலர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா எல்லா பக்கமும் ரெடியாக இருக்கணும். ஸ்னோ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓடு பாதையிலேயே வந்து தூவிருப்பாங்க. அப்போது பிரேக்கிங் சிஸ்டம் ஒர்க் ஆகாட்டி கூட அது வந்து அந்த அந்த வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அந்த மெட்டீரியலை வந்து டைரெக்டாக வந்து தரையோட பெரிய அளவில் உரசி தீப்பத்தி எரியாமல் இருக்கிற அளவுக்கு வந்து ஸ்னோ வந்து அந்த இடத்துல போட்டுருவாங்க. அதெல்லாம் எதுவுமே இந்த இடத்துல செய்யப்படலை. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து அந்த விமானம் வந்து இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து லேண்ட் ஆகி, அதுவும் வந்து லேண்டிங் கியர் ஓப்பன் ஆகாமலே வண்டி கொண்டு வந்து காங்கிரீட் சுவர் மீது மோதி வெடிக்க வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது எங்களுக்கே டவுட்டு தான். இது வந்து ஒரு நார்மலாக வந்து இப்போ ஒரு பஸ்ஸு டிரைவர்கிட்ட ஒரு பஸ் இருக்குது, அந்த பஸ்ஸினுடைய டிரைவர் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். திடுதுப்புன்னு யாராவது ஒருத்தர் வந்து ஓட்ட தெரியாத ஒருத்தர் நான் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லி அந்த வண்டியை வாங்கி ஓட்டினா எப்படி வந்து ஆக்சிடெண்ட் ஆகிறத தவிர்க்க முடியாதோ அதே மாதிரியான ஒரு நிகழ்வு தான் இங்கே நடந்திருக்குங்கிறது தான் இந்த தாய்லாந்து விமானி வந்து சனோங் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். ஸோ இவ்வளோ பெரிய விபத்து நடந்திருக்கு, அதுக்கு பொறுப்பு வந்து சவுத் கொரியா அரசு, அதுக்கு அவங்க வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் அந்த போயிங் விமானத்தினுடைய மிக உயர்ந்த அதிகாரிகள் வந்து ப்ரெஸ் முன்னாடி மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் போதாது, ஆனால் இதை தாண்டி வந்து இந்த விபத்து தொடர்பான எந்த விதமான விஷயங்களும் வந்து இன்னும் இன்வெஸ்டிகேஷனில் தான் இருக்குங்கிறதுனால ரெண்டே ரெண்டு விமானிகள் மட்டும் எஸ்கேப் ஆகியிருக்காங்க. அந்த நபர்களிடத்தில் விசாரணை வந்து போயிட்டுருக்கு. ஸோ இது எப்படி நடந்தது அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க மூலியமாக தான் அடுத்த கட்ட விசாரணைங்கிறது உண்மையான விவரங்கள் வெளியில் வரும். இது ரொம்ப ரொம்ப மேஜரான ஒரு விஷயம். அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷன் இப்படிப்பட்ட விமான விபத்துகள் பற்றி படித்து தெரிஞ்சுக்கிட்டு விமானி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும். இந்த லேண்டிங் here பற்றிய ஏகப்பட்ட விஷயங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது படித்து படித்து பார்க்கும்போது. அந்த வகையில் வந்து இப்போது அதற்கு பிறகு வந்த விமானம் கூட தரையிறங்க முடியாததுனால திரும்பி போயிருக்கு. இந்த விமானம் மட்டும் லேண்டிங் கியர் ஓப்பனே ஆகாமல் தரையிறங்கியதுங்கிறது வியக்கத்தக்க ஒன்று தான். இதுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய மேஜரான ஒரு விஷயம் இருக்குது. அது இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சதுக்கு பிறகு அவங்க வெளியிட்ட தகவலை அதற்கு பிறகு நம்மளும் மக்கள்கிட்ட நிச்சயமாக சொல்லலாம். என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.